அல்லாஹுவோடு எவ்வளவு அழகாக நான் நடக்க வேண்டும் நபிகள் நாயகமே சங்கன் நாளை செல்ல முன்மாதிரி அடுத்த கட்டமாக அடியார்கள் அடியார்களோடு நடக்க வேண்டும் எப்படி மக்களோடு நண்பர்களோடு உறவுகளோடு குடும்பத்தோடு பெற்றோர்களோடு மனைவியோடு பிள்ளையோடு இது ஒரு தனி வாழ்க்கை இதில் எங்கேயும் சருகினால் அல்லாஹனுடைய அன்பு இருந்து கூட சருகி விடுவோம் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே மாத்திரம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் விரிந்த வாழ்க்கை இது அல்லாஹு அலிகுவ சற்றுக் கொடுத்த இந்த வாழ்க்கை மிக விசாலமானது அடியாதுகளோடு எப்படி நடக்க நான் சொன்ன செய்திகளிலே நாலாவது பகுதி உன்னுடைய அந்தஸை அல்லாஹ் உயர்த்த வேண்டுமா நீ மனிதர்களிலே தொடங்க வேண்டுமா உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டுமா நாலாவதாக வல்லல் நபி அவர்கள் சொன்ன வாழ்க்கை என்ன தெரியுமா நீங்கள் அந்த சிலுவ அருகாமக்கும் உங்கள் உறவுகளோடு எப்போதும் இணக்கமாக வாழுங்கள் உறவுகள் என்பது ஒரு பெரிய விஷயம் அல்லாவுக்கும் எனக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும் என்றால் எனக்கும் எனக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க அல்லாவுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு நீடிக்கணும் இங்கே எத்தனை தொழுகை எத்தனை நோன்பு எத்தனை தர்மம் எத்தனை மார்க்க சேவை செய்தாலும் அவனுக்கும் உங்களுக்கு ஒரு உறவு ஏற்படும் அந்த உறவு நீடிப்பதற்கு உங்கள் உறவோடு நீங்கள் இருக்க வேண்டும் உங்கள் உறவில் தோய்வு ஏற்பட்டால் விலகீனம் ஏற்பட்டால் அல்லா உங்களோடு இருக்கும் உறவிலும் தோய்வு ஏற்படும் யார் அபிகள் நாயகம் உறவு சொன்னதாம் அல்லாவை பார்த்து உறவு சொன்னதாம் உறவுங்கிற வார்த்தைக்கு அரபியில ரஹம் என்று சொல்வது உறவு என்ற வார்த்தைக்கு ரஹம் உறவு அல்லா உறவிடத்தில் கேட்கிறான் உன்னை படைத்தேன் உனக்கு என்ன கோரிக்கை அந்த உறவு சொன்னது ரப்பே என்னை நீ படைத்தாய் அல்லா இப்படி சொன்னா என்னிலிருந்தே உறவை படைத்தே என்கிறான் அல்லாவுக்கு பேர் ரஹ்மான் ரஹீம் இந்த ரஹ்மானும் ரஹீமும் ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து பிறக்கிற ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து அல்லாஹ் சொன்னான் நான் ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து தான் ரஹ்மான் ஆகிறேன் ரஹம் என்று சொன்னால் உறவு அல்ல ஞாபகம் வச்சுக்கங்க அதிலிருந்து தான் அல்லாஹ் ரஹ்மான் ஆகிறான் அல்லாஹ் சொன்னான் நான் என்னிலிருந்து உன்னை எடுத்திருக்கிறேன் அந்த உறவிடத்தில் எது வேணும் என்றாலும் கேள் அது ரெண்டே ரெண்டு கோரிக்கை ரப்பே சில் வசலனி என்னோடு யார் நெருக்கமாக இணக்கமாக இருப்பார்களோ அவங்க கூட மட்டும்தான் நீ இணக்கமாக இருக்க என்னோடு இணக்கம் காட்டுபவர்களோடு நீ இணக்கம் காட்ட வேண்டும் என்னை சேர்ந்து இருப்பவர்களோடு நீ சேர்ந்து இருக்க வேண்டும் உறவு அல்லாட்ட வச்ச கோரிக்கை என்கிறார்கள் நபிகள் நாயகம் சொன்னதாலே செல்லாம் என்னை சின்ன சின்ன விஷயத்துக்கும் உறவு முறிச்சிட்டாங்க நீ அவங்க தொழுதாங்க வச்சாங்கலாம் பார்க்கக்கூடாது அவங்கள நீ கட் பண்ணிடணும் அவங்க கூட நீ இருக்க கூடாது இந்த ஒரு வரம் எனக்கு வேண்டும் என்று உறவு கேட்டார் எல்லாமே ஹதீஸில் பதிவான செய்தி என்னை சேர்ந்தவர்களோடு நீ சேர வேண்டும் என்ன கட் பண்ணிட்டாங்கன்னா நீ கட் பண்ணணும் அவங்கள அவங்க கூட நீ உறவு வைக்க கூடாது என்று கேட்டபோது அல்லா சொன்னான் அப்படியே ஆகட்டும் என்றான் நீங்க புரிஞ்சுக்கங்க அல்லாவோடு இருக்க வேண்டுமா அவன் தொடர்பில் இருக்க வேண்டுமா நான் செய்த வணக்கத்தாலும் தியாகத்தாலும் தர்மங்களாலும் என்னுடைய ஹஜ்ஜு உம்ராக்களை கொண்டு அல்லாவின் பேரன்பை நான் பெற்றிருக்கிறேன் அதில் நான் தொடருவதற்கு என் உறவோடு நான் தொடர வேண்டும் எனக்கெல்லாம் காரணம் காரியம் இல்லாமல் உறவுகள் வீணடிக்கப்படுகிறது உறவுகள் புறக்கணிக்கப்படுகிறது உறவுகளை விட்டும் சமூகம் விலகி போகிறது சொந்த பந்தங்கள் எல்லாம் இன்றைக்கு காணாமல் போயிருக்கிறார்கள் சொந்த பந்தங்களோடு நெருக்கம் குறைந்து கொண்டே வருகிற காலமாக இருக்கிறது அவங்கவுங்க அவங்க பொறுப்பு போதும் என்று நினைக்கிற காலம் நான் நல்லா இருக்கணும் என் மனைவி மக்கள் நல்லா இருக்கணும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம் அழகுவ சல்லம் உறவுகள் விஷயத்தில் கூடுதலாக பேசுகிறார்கள் உங்கள் மூணு வேளை உங்களுக்கு கிடைக்கும் ஒன்று உங்கள் நீண்ட ஆயுள் உங்கள் உறவை கொண்டே கிடைக்கும் நீண்ட ஆயுள் உறவை கொண்டே கிடைக்கும் உறவோடு ஐக்கியம் இருக்குமா அல்லா உங்கள் ஹயாத்தை நீட்டி விடுவான் அல்லா நம்ம எல்லாருக்கும் தோவி செய்வான் உறவை கொண்டு கிடைக்கிற மூணு விஷயம் ஒன்று ஹயாத்தி நீரும் சரி இப்போ சில பேர் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா நம்ம ஒழுங்காக தான் இருக்கிறோம் நம்ம சேர்ந்து தான் இருக்கிறோம் நம்ம தொழுத தொழுகையோடு எல்லாம் நம்ம கூட இருக்கணுமே நம்ம உறவை சேர்ந்து இருக்கணும் சேர்ந்து தான் இருக்கிறோம் உறவு நம்ம சேர்றது இல்லையே நாம சேருகிறோம் அவங்க சேர்றது இல்லை நம்ம கொடுக்குறோம் அவங்க நம்ம கூட நெருக்கமாகிறது இல்லையே பெருமானவர் செல்லுல்லா அலி செல்லத்தின் தர்பாருக்கு ஒரு சஹாபி வருகிறார் நபித்தோழர் நம்ம காலம் இல்லை குரூன் உலகத்தில் வாழும் காலங்களெல்லாம் சிறந்த காலம் நான் வாழும் காலம் என்றார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்ல நம்ம ரொம்ப தூரமாக வாழ்கிறோம் ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே பரிசுத்தமான ஈமான் நிலைத்திருந்த காலம் அதிலும் நபிகள் நாயகம் செல்லல்லா அலிசல் வாழ்ந்து கொண்ட காலம் காத்தமுன் நபியின் செல்லந்தாகு செல்லம் நம்மோடு இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட காலத்தில் ஒரு சஹாபி வருகிறார் வந்து கேட்கிறார் யார சூழல்தான் உறவோடு நீங்கள் எனக் இணையணும் சேரணும் அதை ரொம்ப நான் கேட்டுட்டேன் என் உறவோடு நான் ரொம்ப ஒட்டி ஒட்டி போகிறேன் அவங்க என்னை வெட்டி விடுகிறார்கள் நான் ஒட்டி போகும்போதெல்லாம் வெட்டி விடுகிறார்கள் கொஞ்சம் அவங்களோடு நான் இணங்கி கொஞ்சம் இறங்கி போனால் என்ன அவங்க மதிக்கிறது இல்லை நான் கொடுக்கிறேன் அவங்க அதை எந்த வகையிலும் ரெஸ்பான்ஸ் தர்றது கொஞ்சம் சேர்ந்துட்டாலே நம்மளை விட்டு விலகி நோண்டு போயிடலாம் சரி விலகி போறார்களே நாம மீண்டும் போய் இணைகிறேன் மீண்டும் அதை செய்கிறார்கள் நான் என்னதான் செய்யறதுன்னு கேட்ட இன்னைக்கு நிறைய உறவுகள் அப்படிதான் இருக்கு நம்ம இணையணும் சேரணும் நம்ம ஒன்றா இருக்கணும்னு சொல்லி நம்ம முயற்சி எடுத்தாலும் அவங்க விலகி போய் கொண்டே இருக்கிறார்கள் என்ற கோரிக்கை நிறைய இருக்கிறது உன் நபியின் சொல்லலாலை செல்லம் தெளிவான பதிலை தந்தார்கள் ஒன்றுமே இல்லை நீ சேர்ந்து கொண்டாயா நீ இணைந்திருக்கிறாயா நீ அவங்கள ஒட்டி போகணும்னு நினைக்கிறாயா அவங்க வெட்டி விடுறாங்களா நீ கொடுக்கிறாயா அவங்க உனக்கு அதில் மரியாதை கொடுக்கறது இல்லையா நீ உன் செயலில் தொடர்ந்து கொண்டிருப்பாயாக அல்லாஹ்வுடைய உதவி உன் கூட இருக்குன்னா இன்னும் என்ன அர்த்தம் நம்ம கூட அல்லா இருப்பான் அல்லா நம்மளை கட் பண்ண மாட்டான் அந்த ஹதீஸ்ல நம்ம பாதுகாக்கப்படுகிறோம் துண்டித்தால் அல்லாஹ் உங்களை துண்டிப்பான் உறவை இணைந்தால் அல்லாஹ் உங்களை இணைவான் என்ற அதிசில் நாம் பாதுகாக்கப்படுகிறோம் நாம இணைந்தோம் உறவுதான் நம்மை இணையவில்லை நாம கொடுத்தோம் அவங்க தான் அதை மதிக்கவில்லை அப்படியானால் நாம தொடர வேண்டும் அல்லாஹ் நம்ம கூட தொடர்ந்து கொண்டிருப்பான் அவர்களே நஷ்டவாதிகள் நஷ்டம் அவங்களுக்கு நீ நிறைய பேர் அதைத்தான் கேட்குறோம் நம்ம மதித்து அவங்க மதிக்கிறது இல்லையே மீண்டும் மீண்டும் போகிறதா அடுத்தடுத்து போய் நம்ம போய் நம்ம மரியாதை இழக்கிறதா இல்லை மரியாதை இழக்கிறதில் அங்கே ஒன்றும் இல்லை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் நம்ம சலாம் சொல்லிக்கிட்டு இருக்கணும் பெருமனார் செல்றதாலே சொல்லு சொன்னாங்க சிலுவர்ஹாமக்கோம் நீங்கள் உங்கள் உறவுகளை எப்படி சேர்ந்து இருக்கணும் காசு பண்ணவங்க உங்கள் கையில் இருக்குதா அதை கொண்டு சேர்ந்திருங்கள் வசதி இருக்குது கையில் உறவுகளோடு ஒரு இணக்கம் உறவு சேர்றதுன்னா எப்படி காசு இருந்தா அது பிரயோஜனம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு காசு கொடு ஆனந்தமிமார்கள் கஷ்டப்படுறாங்களா பணத்தை கொடு அக்கா தங்கைகள் கஷ்டப்படுறாங்களா காசு கொடு பணத்தை கொண்டு உறவை சேருங்கள் சிலு அபாபக்கும் வில்மால் பணம் பெரிய விஷயம் இன்னைக்கெல்லாம் உறவு ஒட்டணும்னு சொன்னாலே துட்டு இருந்தால் தான் ஒட்டும் நிறைய உறவுகள் சுட்டு இருந்தால் உறவு ஒட்டுது சலாம் சொல்லித் தராங்க பணம் இருக்குதா அந்த உறவை பணத்தால் சேர்ந்து விடு அல்லாஹ் நமக்கு தோவி செய்வாளா கொடுக்க ஏன் யோசனை யாருக்கு கொடுங்க அண்ணனுக்கு கொடுங்க தம்பி கொடுங்க தம்பி குடும்பம் கஷ்டப்படுது கொஞ்சம் தூக்கி விடுங்க அந்த உறவு பாதுகாக்கப்படும் இல்லை உலவு கல்லமாலும் காசு கம்மியாக இருக்குது அல்லது காசே இல்லை திருமணம் கேட்குறாங்க உங்களோட பணம் இல்லைப்பா பணம் கம்மியாக இருக்குது எல்லாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்போ அந்த உறவு என்ன பண்றது விசலாம் சலாமின் வழியே உறவை இணையுங்கள் என்றார்கள் சலாம் சொல்லுங்க சலாம் வலைக்கும் அண்ணனை பார்த்து சலாம் குடும்பத்தை பார்த்து சலாம் ஒரு சலாம் சொல்ல முடியாதா இன்னைக்கு சலாமே இல்லாத உறவுகள் நீடிக்கிறது நிறைய குடும்பங்கள்ல சலாம் சொல்றது இல்லை திருமண சொல்றாங்க உங்கள் உறவுகளுக்கு இடையே நீங்கள் இணைகிற வாய்ப்புகள் இல்லை காசால் இல்லை பணத்தை கொண்டு இணைய முடியவில்லை தூரமாக இருக்கிறார்கள் போய் சேர முடியல போய் பாருங்கன்னு ஒரு கட்டத்தில் சொல்றாங்க நடங்கள்னா உறவை சந்திப்பதற்காக நடப்பீர்களா அந்த நடை அல்லா குடத்தில் உயர்ந்த நடைனா அல்லாஹ் நமக்கெல்லாம் தோவை செய்வானா இப்ப நடக்க வேண்டியதெல்லாம் இல்லை இப்போ தூக்கிட்டு போறதுக்கு வாகனம் இருக்கிறது நடக்க வேண்டியது வாகனங்கள் இருக்கிறது உங்களை பயணமாக்கி உறவுகளை சேருங்கள் பயணமாக முடியவில்லையா சலாமின் வழியே உறவுகளை சேருங்கள் உறவு சேர்ந்து இருக்கிறதுக்கு இலகுவான வழி சலாம் ஒரு போன் பண்ணிக்கும் எப்படி இருக்கிறீங்க முடிஞ்சு போச்சு காத்தமும் நபியின் சொல்லி சல்லம் நீங்கள் உறவை சேர்வதால் அல்லாஹ் கொடுக்கிற மூணு பாக்கியம் ஒன்று ஆயுசு நீளமாயு அல்லா நம்ம ஹயாத்தலை பறக்க செய்வானா உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாது ஹயாத்த கொடுக்க முடியுமா என் மனைவிக்காக எல்லாத்தையும் நான் கொடுக்கலாம் ஹயாத்த கொடுக்க முடியாது என் பிள்ளையின் மீது உயிரை கூட வச்சிருக்கலாம் உயிரை கொடுக்க முடியாது சொல்லுவோம் என் உயிர் நீம்போம் உனக்காக என் உயிரை வச்சிருக்கமா உயிரை கொடுக்க முடியுமா ஹயாத்தில் ஒரு வினாடி யாருக்கும் யாரும் கொடுக்க முடியாது ஆனால் உறவுகளோடு இணைந்து பாருங்கள் உங்கள் ஹயாத்து நீளும் சொன்னார்கள் சுந்தர நபிகள் சல்லா கொலை வசனம் நீண்ட ஆயுள் வாழ வேண்டுமா உறவுகளோடு இணைந்து வாழுங்கள் வசதி வாய்ப்போடு வாழணுமான்னு கேட்டான் பணம் உங்களிடத்தில் வசதி வாய்ப்புகளாக இருக்க வேண்டுமா உங்க காரியம் எல்லாம் நம்ம எங்க போனாலும் பொருளாதாரத்தினுடைய வாசல் உறவுகளோடு இணைந்து வாழுங்கள் அட உறவை வந்து நாம் இணைவது நம்ம குடும்பத்தில் போய் பழகுவது அவங்க கூட அன்பு காட்டுவது அவங்களை விரோதமாக பார்க்காமல் வளருவது இதெல்லாம் என்னுடைய பொருளாதாரத்தை கூட வளர்க்கும் நபிகள் நாயகம் சங்கல்லா அலிசல்ல சொல்றாங்க மூணாவது சொன்ன அற்புதமான செய்தி சங்கல்லாஹி சொன்னாங்க உங்கள் வாழ்க்கையில் நோய்கள் நொடிகள் இருந்து பாதுகாப்பு பெறுவீர்கள் அல்லாஹ் நமக்கு தோல்வி செய்வானா முசீபத்து வராது நோய்கள் வராது டாக்டர்கள் கைவிடுகிற நோய்களால் முசீபத்துகளால் இடையூர்களால் நீங்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் உறவுகளோடு இணக்கம் காட்டுங்கள் சொந்த பந்தம் அது பெரிய விஷயம் இன்னைக்கு அதுல ரொம்ப பேர் மாட்டிக்கிட்டாங்க முடியல அவங்களோடு பெரிய போராட்டம் நிறைய பேர் சொல்றது சொந்த பந்தம் தான் நமக்கு எதிரி இன்னைக்கு அவங்க தான் நமக்கு பொறாமக்காரங்களும் அவங்க தான் நம்ம அவங்க போடுறோம் அவங்க நம்ம போடுறாங்க நமக்கு எதிரியாக அவங்களை பார்க்குறோம் அவங்க நம்ம எதிரியாக பார்க்குறாங்க இன்னைக்கு வெளியில் எதிரிகள் இல்லை உள்ளுக்குள்ளேயே எதிரிகள் வளர்கிறார்கள் அது வேண்டாம் என்றார்கள் காத்தமுன் நபியின் சல்லி செல்லாம் இந்த காபிர்கள் மூமின்கள வித்தியாசம் இல்லாமல் மூணு விஷயத்தில் நடங்க நான் மூணு விஷயம் இருக்குது அதில் ஈமானுக்கு தான் அந்த விஷயம் ஈமான் இல்லாதவங்ககிட்ட இல்லை சமமாக நடங்க மூமின்களோடு இல்லாதவர்களோடு சரியாக நடக்க வேண்டும் இந்த மூன்றில் வித்தியாசம் இல்லை என்கிறார்கள் அன்பர்களே அதில் முதல் விஷயம் வாக்கு கொடுத்தா காப்பாற்றுவது வாக்கு கொடுத்தா வாக்கு கொடுத்தாலும் யார்ட்ட ஈமானே இல்லை அல்லது அவர் பாவி அவர் என்ன பாவிதானே மோசமான ஆளு தானே அவற்றெல்லாம் வாக்க காப்பாத்தணுமா இல்லை ஈமான் இருக்கிறதோ இல்லையோ அமல் இருக்கிறதோ இல்லையோ அவர்கிட்ட வாக்கு கொடுத்தாலும் வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்றுகிற விஷயத்தில் மூமின்கள் மூமின்கள் அல்லாதவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை எல்லோரிடத்திலும் அதில் சரியா நடக்க வேண்டும் அல்லாஹ் நமக்கு நிறைய செய்வாங்க ஒரு எண்ணம் இருக்குது அவங்க அந்நிய ஆட்கள் தானே அவங்ககிட்ட நம்ம ஒப்பேத்திக்கிறலாம் ஏமாத்திக்கிறலாம் அனுமதியே இல்லை யாராக இருந்தாலும் ஈமான் உடையவர்களும் ஈமான் இல்லாதவர்களும் அல்லாவின் அன்பர்களும் இல்லாதவர்களும் வாக்கு நடந்ததா சரியா இருக்க வேண்டும் இரண்டாவது சொன்னாங்க உறவுகள் ஈமான் இல்லாதவர்களோடு உறவு இருக்குது அந்த உறவையும் நீ சேர்ந்திருக்க வேண்டும் அண்ணன் தம்பி அண்ணங்க இருக்கிறாரு தம்பி அங்க இருக்கிறார் தம்பியை சேர்ந்திருக்கணும் தம்பி வீட்டுக்கு போகணும் தம்பி நம்ம வீட்டுக்கு வரணும் அவற்றை ஈமான் இல்லை நம்மகிட்ட இமானு இருக்குது இமான் இருந்தாலும் இமான் இல்லாவிட்டாலும் உறவுகளா அவர்களோடு நீங்கள் இணைய வேண்டும் பார்க்கம் இதில் தெளிவு இமான் நம் சகோதரன் அவன்கிட்ட கூட இணைந்துதான் இருக்க வேண்டும் என்று சொல்லும்போது இமான் உள்ளவர்களோடு கூட இன்றைக்கு எத்தனை வேற்றுமைகளும் விரோதங்களும் குரோதங்களும் இதுல வெளியிலிருந்து செலவே இணைஞ்சு இருக்கிறவங்கள பிரிச்சு விடுறதுக்கே பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான் அதான் பெரிய சோதனை ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் எப்படி ரெண்டு பேரையும் வித்தியாசமாக பிரித்து காட்டணும் அதுக்கு பல பேர் முயற்சி அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறதுக்குண்டே சில பேர் இருக்கிறான் அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருப்பாங்க அவருக்கு இவரை பற்றி நல்லா தெரியும் இவருக்கு அவரை பற்றி நல்லா தெரியும் மூணாவது ஒருத்தர் உள்ள வந்து உங்கள் இப்போ பழைய மாதிரி இல்லைப்பா அவட்ட போய் எப்பா உன் அண்ணன் உன் தம்பி இப்போ பழைய மாதிரி இல்லை அவன்லாம் உன்னை பத்தி நான் தப்பான எண்ணம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை எப்படி பிரிக்கணுமோ இதில் வெற்றி காணுகிற பல பேர் இருக்கிறார்கள் ஒன்றை நான் சொல்லட்டுமா காத்தமுன் நபியின் சல்லல்லாலே அலி செல்லம் அல்லாவின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யாரு தெரியுமா என்று கேட்டார்கள்

ஆக கெட்டவர்கள் தொழுகை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை நோன்பை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை அல் பிரித்தார்களே பைனல் அஹிபா அன்போடு பாசத்தோடு இருந்த உறவுகளை சொந்தங்களை பிரித்து பார்த்தார்களே அவர்கள்தான் உங்களில் மிக கேவலமானவர்கள் ஆக கெட்டவர்கள் என்றார்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிக்க முயற்சிக்காதீர்கள் பிரித்து அதில் நீங்கள் சுகம் காணாதீர்கள் அவரை வச்சு இவர் சம்பாதிக்கணும் ஆனால் அதுக்கு அவர் அண்ணன் விடமாட்டுகிறார் தம்பி கொஞ்சம் ஏமாளி அவரை வச்சு இவர் சம்பாதிக்கணும் அதுக்கு அண்ணன் விடமாட்டார் என்ன பண்ணணும் அண்ணனையும் தம்பியும் பிரிச்சுட்டோம்னா நாம குளிர் காயலாம் இவர் குளிர் காய்வதற்கு இவர் வளர்வதற்கு பிரிக்கும் ஆயிரம் முயற்சிகள் ஏன் அற்ப உலகத்தில் இந்த ஆசை இதை விட வேறு எதையாவது சம்பாதிக்கலாமே சாப்பிடலாமே பிரித்து நீ அவனை ஏமாற்றி புழைப்பதை விட வேற வழி நிறைய இருக்குது காசு இன்னைக்கு பல வேறுகளுடைய ஈமானை கூட பறித்து இருக்கிற காசுக்காக இன்றைக்கு எதையும் செய்வதற்கு பல பேர் தயார் இன்னும் சில பேர் இருக்கிறாங்க அடுத்தவங்களை குறை சொல்லி இவங்களுக்கு சந்தோஷம் அடுத்தவங்களை குறை சொல்கிற எதில் அவங்க சேவையை குறை சொல்கிற அவங்க ஹிதுமத்தை குறை சொல்கிற அவங்க தியாகத்தை குறை சொல்கிற அவங்க வளர்ச்சியை குறை சொல்கிற அவங்களுக்கு ஏற்பட்ட எல்லா பரக்காத்துகளையும் குறை சொல்லி இவர்களுக்கு ஒரு திருப்தி எத்தனை ஆயிரம் நீ குறை சொன்னாலும் அவர்கள் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் அது அல்லவுடைய ஏற்பாடு அது தாழ்ந்து போறது தான் குறை சொல்லி குறை சொல்லி என்ன நடக்கும்னா அவங்களை கொண்டு நலவுகள் புறப்படும் நீ பிரோஜனம் பெறமாட்ட அவங்க நாவல் அல்லா பேசுவான் உனக்கு பிரோஜனம் கிடைக்காது ஏ நீ குறை சொல்கிறவன் உனக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்கும் அவ இன்றைக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக உறவுகளை உடைத்துப் பார்ப்பவர்கள் பிரித்துப் பார்ப்பவர்கள் பிரிக்க போராடுகிறவர்கள் இவர்கள்தான் மனித இனத்தில் கெட்டவர்கள் என்று அடையாளம் சொன்னார்கள் அகிலத்தின் அருள்படை முகமது ரசூல் உல்லாஹ இசல்லா வடைவசல்லா அப்போ ஈமான் இருக்குதோ இல்லையோ சமமாக கையாள வேண்டிய மூன்று தன்மைகளில் இரண்டாவது உறவுகள் அவர்கள் ஈமான் இல்லாத உறவா இருந்தாலும் அவர்களோடும் நீ இணைந்திருக்க வேண்டும் அவர்களை விட்டோம் பிரிந்துவிடக்கூட மூன்றாவது அமானிதம் அமானிதம் நம்ம நம்பி தந்து வச்சிருக்கிறாங்க நம்மை நம்பி கொடுத்துருக்குறாங்க நம்மகிட்ட கொடுத்தவங்க இல்லை ரெண்டு பேரும் கொடுத்துருக்குறாங்க இமான் உள்ளவங்களும் கொடுத்துருக்குறாங்க இமான் இல்லாதவங்களும் கொடுத்துருக்காங்க ரெண்டு அம்மானிதும் சமமானது ரெண்டு அம்மானுதத்தை நீ பாதுகாக்கணும் ரெண்டு அமானுதத்தை நிறைவேற்ற வேண்டும் இன்னைக்கெல்லாம் அம்மானுதத்தை நிறைவேற்றதில் நிறைய பெரிய மனிதர்களே இன்றைக்கு தோற்று போயிட்டாங்க பெரிய மனிதர்கள் மார்க்கமுள்ளவர்களும் இதில் இன்றைக்கு விலகீனமாயிட்டாங்க அவங்கள்ட்ட யாரை நம்பி எதையும் கொடுக்க முடியாது யாரை நம்பி எதையும் ஒப்படைக்க முடியாது யார்ட்டையும் எதையும் கொடுத்துட்டு நாளைக்கு வந்து வாங்கிடலாம் நினைக்க முடியாது இன்றைக்கு பரிசுத்தமான பல பேர்கள் ஆசைகளாலும் உலகத்தின் மீது இருக்கிற பற்றுகளாலும் காசின் மீது இருக்கிற ஒரு தீய சிந்தனைகளாலும் நம்பிக்கையை நாணயத்தை நம்பகத்தன்மையை மண்ணுக்குள்ளேயே புதைத்து விட்டார்கள் அவங்களை நம்பி எல்லாம் கொடுத்துட்டு போக முடியாது எப்போ நைட்டு கொஞ்சம் விட் நைட் ஆகி போச்சு நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் இந்த காசு உங்கள்கிட்ட இருக்கட்டும் காலையில் வாங்கிறேன்னா காலையில் அவர் டோட்டலாக குடும்பத்தோடு ஊற விட்டே ஓடி போயிடுவார் காசை வாங்கிட்டு இன்றைக்கி அப்படிப்பட்ட காலம் ஹாத்தமும் நபியின் சல்லதாக அலைவ சல்லம் கியாமத்தினுடைய அடையாளம் என்று சொன்ன அதிகமான அடையாளங்களில் லாயாமுனு ஜடீசுன் ஜடீஷா நண்பன் நண்பனை நம்ப முடியாத காலம் வரும் என்றார் நண்பனை கூட நம்ப முடியாது உலகத்தின் இறுதி நாடின் அடையாளம் நம் நண்பனை நம்பி உன்னை கொடுக்க முடியாது அவன் உயிருக்கு உயிராக பணகிறான் எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டில் சம்பாதிச்ச பல பேர் தாயை நம்பல தந்தையை நம்பல மனைவியை நம்பல உடன்பிறப்பை நம்பல வெளிநாட்டில் இருக்கிறாங்க சம்பாதிக்கிறாங்க அந்த மாசம் மாசம் அந்த பணத்தை அனுப்பணும் தந்தைக்கு அனுப்பலாம் இல்லை தாய்க்கு அனுப்பலாம் இல்லை மனைவிக்கு அனுப்பலாம் இல்லை அவர் நண்பருக்கு அனுப்பி அதை சேமிப்பு வைப்பா நம்ம மொத்தமா இது பண்ணிக்கலாம் அப்படி அனுப்பி அனுப்பி பத்து இருபது வருஷம் வெளிநாட்டு வாழ்க்கை இங்கே அனுப்பி அந்த நண்பன் இடத்துல வருஷம் மாசம் மாசம் அனுப்பிடுற அவர் மேல அவ்வளவு உயிருக்கு உயிரான பாச நம்பிக்கை எல்லாம் முடிச்சிட்டு அங்க குளோஸ் பண்ணிட்டு இங்கே வந்தால் இவன் சொன்ன பதில் எல்லாம் செலவுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன் என் கையில ஒண்ணும் இல்லை எங்கோ நடந்ததை சொல்லவில்லை சமீபத்தில் நடந்து முடிந்ததை சொல்கிறேன் நண்பன் அவ்வளவு அன்பு அவ்வளவு நேசம் நான் கேட்கிறேன் உன் தாயை நம்பவில்லையே ஏன் என்று கேட்கிறேன் உன் தந்தை ஏன் நம்பவில்லை உன் மனைவியை ஏன் நம்பவில்லை மனைவிக்கு நீ அனுப்பலாம் அவள் ஏமாற்றினாலும் அவளுக்குள்ள ஹக்கு இருக்கிற உன் தந்தை அவர் தர மறுத்தாலும் அவருக்கு உரிமை இருக்கிறது உன் தாய் அவள் தர மாட்டேன் நின்றாலும் அவளுக்கு அதில் சொத்தில் பங்கு இருக்கிறது யாரோ ஒருவனை நம்பிய கொடுத்துவிட்டு இன்றைக்கு நடுத்தருவில் நிற்கிறாயினே நம்புகும் காலம் இல்லை என்கிறேன் இன்றைக்கு காசு விஷயத்தில் நம்பிக்கையான மனிதர்கள் குறைந்து போய் கொண்டிருக்கிறார்கள் உலகத்தின் இறுதி நாளின் அடையாளமாக அகிலத்தின் அறுப்படை முகமது ரசூலுல்லா இல்லா இல்லம் பதிவு செய்தி நமக்கு கண் முன்னால் காட்சி அளிக்கிற மூணாவது காரியம் அமான ஒருவரை நம்பி விட்டால் அதில் கரெக்டாக அதுக்கா காத்தமுன் நவியின் சண்ணுல்லாலை செல்லும் அவர்களுக்கு பெயர் அல் அமீன் நம்பிக்கையாளர் என்ற பெயர் ஏன் எந்த மாநிதமும் அரபுகள் அன்னலாரை நம்பி கொடுத்தார்கள் அன்னலாரை ஏற்கவில்லை அன்னலாரின் கொள்கை ஏற்கவில்லை அன்னலார் கொண்டு வந்த தீனை ஏற்கவில்லை ஆனால் அன்னலாரை நம்பினார்கள் அமானிதத்தை கொடுத்திருக்கிறாங்க அமானிதத்தை கொண்டு கொடுக்கிறாங்க களிமாவை ஏத்துக்கிடல களிமாவை ஏத்துக்க ரசு கட்டாயம் படுத்தல அவங்க அமானிதத்தை கொண்டு வந்த வாங்கிக்கிடுவாங்க சிரிச்ச முகத்தோடு சிரிச்ச முகத்தோடு திருப்பி அனுப்புவாங்க உங்ககிட்ட கலிமா இல்லையே சொன்னதே இல்லை லாயிக்கராக பித்தி இந்த தீனை நிர்பந்தப்படுத்தி கொடுக்காதீர்கள் என்றான் அல்லாஹ் யார்ட்டையும் மார்க்க மார்க்கத்தை நிர்பந்தப்படுத்தி கொடுக்கிறது இந்த மார்க்கம் ருசித்து சுவைத்து உள்ளே வந்தவர்கள் தான் இன்றைக்கு இதில் நினைத்தார்கள் நீடிக்கிறார்கள் இது யாருக்கும் கட்டாயப்படுத்த கூடாது கட்டாயப்படுத்துவது அனுமதி இல்லை அண்ணலார் கட்டாயப்படுத்தி இருக்கலாம் முடியாது வேண்டாம் என்றார்கள் கொண்டு கொடுக்கிறாங்க காலையில வாங்கிக்கிறோம் வாங்கி வச்சிருவாங்க யார் அன்னலார் நபித்துவத்தை சொன்ன காலத்தில் அதற்கு முன்னால் அதை மறுத்தவர்கள் அன்னலார் மீது நம்பிக்கை இருந்தது இன்றைக்கு நம்பிக்கை உள்ள மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்று ஞாபகப்படுத்துகிறேன் அந்த நம்பிக்கை தன்மை எழுந்துராதீர்கள் காசு கண்ணை மறைத்து விட வேண்டாம் நம்ம காலடியிலே காசு உலகம் காலடியில் எப்போது நீ சரியாக நடந்தால் நேர்மையாக இருந்தால் நம்ம சம்பாதிக்கலாம் எத்தனை லட்சத்தையும் சம்பாதிக்கலாம் நேர்மையாக வாழ்ந்தால் வாழ்ந்தார் உங்க காசை ஆசைப்படாதீர்கள் அடுத்தவர்களிடத்தில் இருப்பதை நீங்கள் ஆசைப்படாத போதெல்லாம் உலகம் உங்களை நேசிக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லவாளே சொன்னால் வஸ்ஸஹத் பிமாஃபி ஐ தின்னா யுகைப்பு கண்ணா மக்களிடத்தில் இருக்கிற பொருளை நீ ஆசைப்படாதே மக்களால் நீ நேசிக்கப்படுவாய் உலகத்தில் இன்றைக்கு எல்லாருடைய நேசம் உனக்கு கிடைக்க வேண்டுமா யாரிடத்தில் இருக்கிறதுனு நீ ஆசைப்படக்கூடாது அவர்கிட்ட இருக்கிறது அவருக்கு அதை நீ ஆசைப்பட்டால் அவர்கிட்ட அதை அடைகிறதுக்கு போய் சொல்வாய் ஏமாத்துவாய் நடிப்பாய் அவரை நடிக்கணும் அவர்கிட்ட போய் கெஞ்சணும் அவர் காலில் விழணும் அப்போ வந்து அங்கிருந்து காசை கறக்க முடியும் இல்லை நீ ஏமாற்றணும் அல்லது அவருக்கு மோசடி செய்யணும் அடுத்தவர்களிடத்தில் இருக்கும் பொருளில் ஆசையை குறைத்து விடு ஆசை இல்லையா உலகத்தால் நீ நேசிக்கப்படுவாய் யார் அகிலத்தின் சர்கார் முகமது ரசூல் சல்லா அலி அவர்கள் சொன்னதெல்லாம் சத்தியம் உலகத்தில் அவங்கள விட்டுட்டு இன்னொரு வழியை யாரும் காட்ட முடியாது இஸ்லாத்தில் அல்லாஹ்வின் தூதரை தவிர வழிகாட்டுவதற்கு வேறு யாருமே இல்லை அல்லாஹ்வின் தூதரின் வாழ்க்கையில் நின்றுதான் இமாம்கள் சாலிஹியங்கள் வலிமார்கள் வழிகாட்டினார்கள் தவிர சொந்த ரூட்டு யாரும் எடுத்துக்கிடல யாராவது சொந்த ரூட்ட கொண்டு வந்தாங்கன்னா வேண்டாம்பா அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் போ நபி பெருமானார் சொன்னார்களா கொண்டு வா இமாம் ஷாபி சொல்கிறார்கள் எங்கிருந்து ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து இமா மபு ஹனீபா பெருமானார் இடத்திலிருந்து அல்லாவும் ரசூலும் காற்றின பாதையில் நமக்கு வெற்றியை தவிர வேறு எதுல வெற்றி இருக்குது அதனால மக்களிடத்தில் இருப்பதில் ஆசை கொள்ளாதே என்றார்கள் ஆசை கொள்ளாதன்னா அந்த காசை வாங்கன்னு மட்டும் இல்லை ஆசை வந்துச்சா ஏமாற்றுவாய் மோசடி செய்வாய் எப்படியெல்லாம் நடிக்க வேண்டுமோ நடிப்பாய் எப்படியெல்லாம் அவரை போய் ஆளை கவனிக்கணுமோ கவனிப்பாய் எல்லாம் பொய் சொல்வாய் புறம் பேசுவாய் அடுத்தவனை போய் குறை சொல்வாய் எல்லாம் செய்வாய் ஏ காசு உனக்கு புரி எல்லாத்தையும் விடுவாய் காசின் மீது உலகத்தின் மீது அடுத்தவங்களிடத்தில் இருப்பதன் மீது ஆசை இல்லையா அப்பா நீ ரொம்ப நல்ல மனுஷன் ஆயிடுவேன் சொன்னது யார் நபிகள் நாயகம் சன்னல்லாலேசன் அப்ப அமானிதம் என்பது ரொம்ப முக்கியம் இங்கே நான் சொல்ல வந்த செய்தி நீங்கள் உயர வேண்டும் அல்லாவின் பார்வையில் உயர்ந்த மனிதராக இருக்க வேண்டும் இங்கே தாய்மார்களும் நிறைய இருக்கிறீர்கள் இன்னும் இது அல்ல இன்னும் பல்லாயிரம் பேர் கேட்க இருக்கிறார்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன் உறவு ஒரு பெரிய பாலம் எனக்கும் என் ரப்புக்கும் இணைகிற பாலம் என் தொழுகை மிகச்சரியாக அல்லாஹ்வின் உறவை எனக்கு வாங்கி தருவதற்கு என் உறவுதான் வழி செய்ய வேண்டும் என் நோன்பில் நான் கரை சேர்வதற்கு என் உறவோடு தான் நான் இணக்கம் காட்ட வேண்டும் உறவோடு இணக்கம் இல்லையா அல்லாஹ் என்னை இணக்கத்தை விட்டு விலக்குவான் என்று உறவால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதனால உறவுகளை சேருங்கள் உங்கள் இரணத்தில் வறுக்க உங்களுடைய வறுமை கஷ்டம் நீங்கும் நோய்கள் நீங்கும் நீண்ட ஆயுள் பெறுகிறீர்கள் இத்தனை சுப செய்திகளோடு வல்லல் நபி அலைஹி வஸல்லம் உறவை அழகாக சேர்ந்து வாழுங்கள் என்கிறார்கள் அல்லாஹ்வும் திருக்குரானில் உறவுகளை சேர்ந்து வாழ்பவர்களை பாராட்டி பேசுகிற நூற்றுக்கணக்கான வசனங்கள் இடம்பெறுகிறது அல்லாஹ் குரான் ஷெரீபிட சொல்லுவான் அல்லாவ பயப்படுங்கள் அலை பயப்படுங்கள் நேர்மையை புறந்தள்ளி விடாதே எனவே இபாதத்துக்காக வாழ்கிறவர்கள் அழகாக நடக்க வேண்டும் அவன் வணக்கத்தோடு அவனிடத்தில் கையேந்துவதில் அவன் எப்படி

இத்தனை நான் அழகாகவே நடக்க வேண்டும் இந்த உறவை தூக்கி அந்த உறவை இறக்கிவிடக் கூடாது இந்த உறவுக்கு முக்கியத்துவம் அந்த உறவுக்கு முக்கியத்துவம் இல்லை ஆக்கிவிடாதீர்கள் உறவுகள் அத்தனையும் பாதுகாக்கப்பட வேண்டும் நேசம் காட்டப்பட வேண்டும் உதவியும் செய்யப்பட வேண்டும் இல்லையா அவர்களோடு இணக்கமாக இருந்திருக்க வேண்டும் எல்லாம்